வணக்கம். வாத்தியார் MGR என்ற நமது யூடியூப் சேனல் மூலமாக சமீபத்தில் ஒரு காணொளியை பதிவிட்டிருந்தேன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தேர்தல் அறிக்கையில் வாக்குறுதியில் என்ன சொல்லியிருந்தாங்க? வாக்குறுதி எண் நானூற்றி தொண்ணூற்றி ஏழின் பிரகாரம் தமிழ்நாட்டில் இருக்கின்ற ஆண்கள், பெண்கள், மூன்றாம் பாலினத்தவர் என்று அனைவருக்கும் இலவச பேருந்து பயணம் தமிழக அரசு போக்குவரத்து கழகங்களின் மூலமாக வழங்கப்படும், தமிழ்நாட்டிற்குள்ளாக மட்டும் என்று அறிவித்தீர்களே, என்ன ஆனது அந்த வாக்குறுதி என்று கேட்டு பதிவிட்டிருந்தேன். சரி, அதுதான் செய்யலை. ஏற்கனவே மகளிர் விடியல் பயணம்னு ஒன்று விட்டீங்க. அது நிலைமை இன்னைக்கு என்ன? தமிழக தாய்மார்கள் விடியல் பயணத்தில் எங்களை முடி முடியலை, பேருந்து கிடைக்கல, பேருந்து நிறுத்தத்தில் நிற்கிறது இல்லை. எல்லாவற்றுக்கும் மேலாக பேருந்து வரும் வரும் என்று காத்திருந்து கண்கள் விழிகள் பூத்தது தான் மிச்சம் என்று தமிழக தாய்மார்கள் ஒரே வேதனைங்க, ஒரே வருத்தம். நின்று நின்று கால் வலி எடுத்து முட்டி வலி எடுத்து இன்னைக்கு தென்னை மரி மரக்கொடி எண்ணெயிலிருந்து நாட்டு மருந்து, ஆயுர்வேத மருந்து, ஆங்கில மருந்து என்று அனைத்து மருத்துவர்களுக்கும் இன்றைக்கு கால்வலி மருந்துகள் நல்ல முறையில் விற்பனை ஆவது ஒன்று தான் இந்த விடியல் முடியல் பயணத்தால் ஏற்பட்ட சாதனை என்று தமிழக தாய்மார்கள் வேதனையோடு குறிப்பிடுகிறார்கள் என்று சொன்னால், தயவு செய்து பத்து பேருந்து போயிட்டு இருந்த இடத்துல வழித்தடத்தில் இன்றைக்கு நான்கு ஐந்து பேருந்துகள் தான் போகிறது. மணிக்கணக்காக காத்திருக்கிறோம். உரிய இடங்களில் பேருந்து நிறுத்தங்களில் பேருந்துகள் நிற்பதில்லை என்ற தமிழக தாய்மார்களுடைய அந்த குரல் உங்களுக்கு கேட்கின்றதா, கேட்கலையா? எல்லாவற்றுக்கும் மேலாக தமிழகத்தினுடைய மூத்த அமைச்சர் திரு கா பொன்முடி அவர்கள் ஓசி பஸ்ன்னு சொல்றாரு. இதெல்லாம் தமிழக தாய்மார்களை சிறுமைப்படுத்துகின்ற செயல் என்பதை மனதில் கொண்டு அனைத்து வழித்தடங்களிலும் உரிய நேரங்களில் உரிய எண்ணிக்கையில் நீங்கள் பேருந்துகளை இயக்க வேண்டும் என்ற தமிழக தாய்மார்களின் கோரிக்கையை தமிழர் திருநாளாம் பொங்கல் திருநாளில் உங்கள் முன் வைத்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ், வெல்லட்டும் தமிழ்.